அனைவருக்கும் வணக்கம். கரூர் துயர சம்பவம் குறித்து பல்வேறு ஊடகங்களும் வந்து செய்திகள் வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து திமுக அரசிற்கு எதிராக செய்தி வெளியிட்டதாக சொல்லப்பட்டு புதிய தலைமுறை சேனல் வந்து அரசு கேபிள் டிவியிலிருந்து தடை செய்யப்பட்டதா ஒரு செய்தி. இது வந்து கேட்கும் போதே வந்து எவ்வளோ ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இதற்கான ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. எப்படி வந்து நீங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டதற்காக ஒரு சேனலை வந்து நீங்கள் அரசு கேபிள்ல இருந்து தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பல பேருமே வந்து அரசு கேபிளில் உண்மையாகவே வந்து புதிய தலைமுறை இல்லையா அப்படிங்கிறத தேடி பார்த்துட்டு ஆமாம் சேனல் வந்து இல்லை அப்படின்ட்டும் பதிவிட்டிருந்தாங்க. ஸோ இதனுடைய பின்னணி குறித்து புதிய தலைமுறையே வந்து நமக்கு விளக்கம் கொடுத்ததான் தெரியும். இருந்தாலும் திமுக அரசினுடைய இத்தகைய போக்கு அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தானது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மாரிதாசினுடைய கைது, அவர் வந்து கைதானதெல்லாம் வந்து என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. காரணம் என்னன்னா அத்தனை வீடியோக்கள் வந்து அவர் போட்டிருந்தார், அவ்வளோ விஷயங்கள் பேசியிருந்தார். எல்லாமே வந்து தவெகவிற்கு எதிராக விஜயினுடைய இதுல இருந்த பிழை என்ன, தவெக என்ன பண்ணியிருக்கணும், தவெக ஒரு அரசியல் கட்சியே இல்லை, இப்படிலாம் இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த கோர்ட்டில் நீதிபதி கேட்ட விஷயத்தை அதற்கு முன்னாடியே பல வீடியோக்கள் அவரே கேட்டிருந்தார். ஆனால் ஒரே ஒரு ட்வீட் தான் போட்டார். இந்த மாதிரி இன்றைக்கு மாலை வந்து செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக விஜய்க்கு எதிராக நீதிமன்றத்தில் நடந்தது என்ன, விஜய் தரப்பே அங்கே வாதத்தில் இல்லாமல் விஜய்க்கு குறித்தான ஒரு கருத்தை நீதிபதி சொல்றது சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட போறேன் அப்படின்னு அறிவிப்பு தான் கொடுத்திருந்தாரு. உடனே பார்த்தீங்கன்னா அவரை கைது பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ எந்த அளவிற்கு வந்து திமுக ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்றதுக்கு இதெல்லாம் நம்ம ஒரு உதாரணமாக வச்சுக்கலாம். இது இப்போ இல்லை, திமுகவுடைய ஆட்சி காலம் ஆரம்பிச்ச நாட்கள்லேருந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து முத முதல்ல வந்து ஒரு மீம் போட்டதுக்கு கைது, ஒரு ட்வீட் போட்டதுக்கு கைது அப்படிங்கிற வழக்கத்தை வந்து பெருமளவில் கொண்டு வந்ததெல்லாம் நம்ம கழகம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான செய்தியா அமித்ஷா அவர்கள் விஜய் கிட்ட பேசினது அப்படிங்கிறது பொதுவாக பேசப்பட்டுச்சு. அதோடைய உண்மைத்தன்மையும் நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. ஏன்னா பாஜக தரப்புல இருந்து யாரும் மறுக்கலை, தவெக தரப்புல இருந்து யாருமே வந்து மறுக்கலை. இதை தாண்டி வந்து பாஜகவிலிருந்து அந்த ஒரு எட்டு எம்பிக்கள் கொண்ட குழு கரூருக்கே வந்து ஹேமா மாலினி அவர்கள் தலைமையில் பல்வேறு விசாரணைகள் வந்து பண்ணிட்டு நாங்கள் டெல்லிக்கு வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு போனாங்க. ஸோ அப்போ இதுலேருந்தே நமக்கு தெளிவாக தெரிய வருது, பாஜக இந்த விஷயத்துல திமுகவை கார்னர் பண்ண விருப்பப்படுறாங்க, விஜய்க்கு ஒரு பேக்கப்பாக இருக்க முயற்சி பண்ணுறாங்கன்றது நமக்கு புரிய வருது. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி விஜய் கிட்ட தனிப்பட்ட முறையில் அமித்ஷா அவர்களே பேசின செய்தியும் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி பிரபல பத்திரிகை ஒன்று ஒரு ஆர்டிகிள் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுல சொல்லப்பட்ட தகவல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அரசியல் திருப்பு முனையா இருந்துச்சு. காரணம் வந்து விஜயை எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி தலைகீழ நிற்குது பாஜக. எப்படியாச்சும் வந்து அதிமுகவினுடைய அந்த கூட்டணி இருக்கு இல்லையா, கூட்டணினா அதுல தான் வந்து பாஜக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி, தேசிய அளவில் என்டிஏ கூட்டணி, அந்த கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வந்துடணும், திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் நம்ம கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில விஜயை வந்து இந்த பிரச்சனையை வச்சு கார்னர் பண்ணி பாஜக கூட்டணிக்குள் இருக்கிறதுக்கு ஒரு திட்டம் வந்து போயிட்டு இருக்கு. இந்த கரூர் சம்பவத்துல விஜய் அவர்களை வந்து குற்றவாளி அப்படிங்கிற இடத்துல வந்து கொண்டு வராம அவரை வந்து ஒரு பின்னாடி இருந்து பேக்கப் பண்ணி திமுகவுக்கு எதிராக ஒரு பாலிடிக்ஸ் பண்றதுனுடைய பின்னணி அப்படிங்கிறது அந்த ஒரு கூட்டணிக்கான அழைப்பு அப்படிங்கிறத விளாவரியா போட்டிருந்தாங்க. இப்படி ஒரு விஷயம் வந்து போறதுங்கிறது இயல்பா ஒண்ணுதான். எல்லா கட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் எங்களுடைய கூட்டணிக்கு வரணும், வலுப்பெறணும் அப்படின்னு நினைக்கிறது இயல்பான ஒண்ணுதான். ஆனால் ஆனா இந்த விஷயம் நடந்தது அப்படின்னா இப்போ தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து மேடைதோறும் பாஜகவினுடைய கொள்கை எதிரி அப்படின்னு பேசிட்டு வர்றதா இருக்கட்டும், களத்துல வந்து நாங்கள் தான் மாற்று அப்படின்னு சொல்லி விஜய் தன்னை பொசிஷன் பண்ணிக்கிட்ட இதுக்கு முந்தைய காலகட்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அடித்தளமே ஆடி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ கடைசியில் வந்து தேர்தல் கிட்ட வர்ற நேரம் பார்த்து திமுக தான் நம்மளுடைய பொது எதிரி, திமுகவை தான் நம்ம வந்து ஒழித்து கட்ட வேண்டும், அதற்காக நாம் ஒரு பாசி சக்தியோடு கூட கூட்டணி வைத்துக்கொண்டு பிறகு நாம் அதிலிருந்து வெளியே வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குலாம் பலரும் சொல்றாங்க. அது நமக்கு போக போக தான் தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கூட்டணியே வந்து இந்த பக்கம் போறதுக்கு, ஏன்னா விஜய் அவர்கள் வந்து என் பக்கம் கூட்டணிக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தரேன்னு சொல்லி அழைப்பு விடுத்துட்டு இருந்த சூழலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தரப்பே வந்து இன்னொரு பக்கம் கூட்டணிக்கு கூப்பிடக்கூடிய சூழல் போயிட்டு இருக்கு. அதிமுக தரப்புல இருந்து முயற்சி பண்றாங்கன்றது தனி, அதை தாண்டி வந்து பாஜகவே இப்போ வந்து விஜய் நம்ம பக்கம் இழுத்துடலான்ற வேலைகள்லாம் பார்க்குறாங்க. அது வெளிப்படையாக இந்த விஷயத்துல நமக்கு தெரிய வருது. சரி, இதற்கு அப்புறமா நம்ம கடைசி தான் வந்தார் விநாயக் அப்படிங்கிற மாதிரி நம்ம திருமா அவர்கள் தொடர்ச்சியாக சில கருத்துக்களை இந்த கரூர் சம்பவம் குறித்து பதிவு பண்ணிட்டே இருந்தார். அதுல ரொம்ப முக்கியமானது, ஐயா கள்ளக்குறிச்சியில வந்து முதலமைச்சர் அவர்கள் போகலை, அங்க அறுபத்தெட்டு பேர் பலியானாங்க, இங்க வந்து இரவோடு இரவா வந்துட்டாரே, என்ன சமாச்சாரம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, கள்ளக்குறிச்சியில வந்து என்ன மொத்தமாக இறந்தாங்க, அது முதல் நாள் கொஞ்சம் பேர் இறந்தாங்க, அடுத்த நாள் கொஞ்சம் பேர் இறந்தாங்க, தொடர்ச்சியாக இறந்துக்கிட்டே இருந்தாங்க, அதனால வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மிக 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 மோசமான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தாரு. அதை பார்த்தப்ப போய் அதை தனியாக அதை பற்றி பேசணும்னு நினைச்சேன். அப்படி இருந்தாலும் அவருக்கு வேற என்ன பிரச்சனையா, எதுக்கு அப்படி சொல்றாருன்னு சொல்லி விட்டுட்டோம் நம்ம. ஆனால் நல்லா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி பிரச்சனை இருக்கு இல்லையா, அதில் வந்து இரண்டு மூன்று நாட்கள்லாம் அப்படிலாம் ஒன்றும் இறக்கல. முதல் நாள் ஒரு மூன்று பேர் பலியாகிறாங்க, அடுத்த நாள் மிச்சம் இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் பலியாகிறாங்க. அது அங்கேருந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் கொடுத்த ஒரு தவறான ஒரு தகவல். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அரசுக்கு பிரச்சனை வந்துடும், அந்த நிர்வாகத்துக்கு பிரச்சனை வந்துரும்ன்றதுனால ஃபிட்ஸு வந்து இறந்துட்டாங்க, வயிற்று வலியில இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவர்கள் ஒரு பொய்யை வந்து ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிடுறாங்க. அதற்கப்புறமா அடுத்த நாள் அந்த சாவுக்கு வந்தவங்க பல பேர் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க, அதில் தான் இத்தனை பேர் இறந்து போகிறாங்க, அறுபத்தெட்டு பேர் இறந்து போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய அது ஒரு நேஷனல் இஷ்யூ சொல்ல போனால் அவ்வளோ பெரிய ஒரு மாஸ் மர்டர் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு சம்பவம் நடந்த சூழல்ல நம்ம திருமா அவர்கள் வந்து எப்படியா திமுக முட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கள்ளக்குறிச்சி வேற கரூர் வேற அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு.
சார், இந்த கள்ளக்குறிச்சியில இறந்தப்ப ஐம்பது பேர் இறந்தாங்க, முதல்வர் செல்லல. இதுக்கு இரவோட இரவா செல்றாரு.
அந்த நேரத்துல இருக்கிற சூழலா இருக்கலாம். அது வந்து அது அந்த சூழல் வேற, இந்த சூழல் வேற. இது வந்து இப்ப பார்க்க கூடாதுன்றீங்களா?
இல்ல இல்ல போகலையே, இதுக்கு ஏன் போறாருன்னு கேட்கிறேன்.
பார்த்தது தப்புன்றீங்களா? அதுதான் மக்கள் துயரம். நாற்பது பேர் ஒரே நேரத்துல இறந்துருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில அடுத்தடுத்து அடுத்து இருந்தாங்க. அது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தது, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தது ஒரே நேரத்துல ஒரே சம்பவத்துல நடக்கல. அதை குடிச்சவங்க மருத்துவமனைக்கு போய் போய் ஒருத்தர் ஒருத்தர் அதுல இறந்தாங்க. அது வந்து நம்ம அப்படி ஒப்பீடு செய்ய முடியாது.
இந்த சம்பவத்துல மட்டும்தான் நம்ம அண்ணன் திருமாவர்கள் இப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள்லையும் திருமாவர்களுடைய செயல்பாடுகள் இந்த மாதிரி தான் இருக்கும். குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா ஆணவ கொலை அதிமுக ஆட்சி காலத்திலையும் வந்து ஆணவ கொலை நடக்கும், திமுக ஆட்சி காலத்திலையும் ஆணவ கொலை நடக்கும். ஆனா அப்போ வந்து நம்ம அண்ணன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது வந்து அரசாங்கத்தினுடைய தவறு, இது வந்து அதிமுக வந்து சரியான சட்டங்கள் இயற்றணும். அவர் சட்டம்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆணவ கொலைக்கான தனிச்சட்டத்தை சொல்றாரு, அதெல்லாம் ஏற்றணும், அந்த மாதிரிலாம் பண்ணணும். ஆனால் அவர்கள் அப்படி பண்ணலை. ஸோ அதனால வந்து இது அரசினுடைய ஒரு பங்கு இருக்கு, அரசினுடைய தவறு இருக்கு அப்படின்னு பேசுவார். அதே வந்து கவின்குமார் கொலையில இப்போ திமுக ஆட்சி காலத்தில் நடக்கும் பொழுது அரசாங்கத்தை நம்ம நேரடியாக சொல்ல முடியாது, இது சமூகத்தினுடைய பிரச்சனை, அந்த குடும்பங்களுடைய பிரச்சனை அப்படின்னு அந்த பிரச்சனையை வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருக்கி பேட்டி கொடுத்துருவார்.
இளவரசன் கொல்லப்பட்ட பிறகு கோகுல்ராஜ் கொல்லப்பட்டான். இப்போது சங்கர் கொல்லப்பட்டிருக்கிறான். தென் மாவட்டங்களில் இது நூற்றுக்கணக்கிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எனவே தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
சார், தமிழக அரசு தொடர்ந்து இந்த விஷயத்துல செவிசாய்க்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. அவங்க முடிந்த வரையிலும் இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனடியாக கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலான நடவடிக்கைகளை எந்த பாரபட்சமும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம்.
ஸோ திருமாவனுடைய இந்த இரட்டை நிலைப்பாட்டை பற்றியும் பேசணும் அப்படின்னு தான் விருப்பப்பட்டேன். இதில் இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம மாரிதாஸ் அவர்களை கைது பண்ணுறது, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை கைது பண்ணுறதெல்லாம் திமுக பண்ணுறதை பார்க்கும்போது நமக்கு என்ன கேள்வி கேட்க தோணுதுன்னா, இந்த கரூர் துயரத்தில் நீங்கள் உண்மையாகவே வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, கைது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிற புசியானந்தை கைது பண்ணணும், நிர்மல்குமாரை கைது பண்ணணும், ஆதவர்ஜுனாவை கைது பண்ணணும். அவர் டெல்லி போயிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் ஏதோ வீரப்பன் மாதிரி காட்டுக்குள்ளே பதுங்கி இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ராஜ்மோகன்றவரை வந்து நம்ம யாருமே தேடலை, அவர் தான் மறைஞ்சிருக்காரு. ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அப்போ இதுக்கு யார் பொறுப்போ அவர்களே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. பிரச்சனைக்கு காரணமானவங்களை வந்து கைது பண்றதை விட்டுட்டு அதை பத்தி பேசுறவங்களை வந்து கைது பண்றோம், நாங்கள் வந்து சம்மன் அனுப்பி விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் திமுகவினுடைய ஒரு கையாளாகத்தனத்தை தான் காட்டுதுன்னு நம்ம சொல்லலாம். நம்ம பேசிட்டு இருக்கிற சமயத்துல வந்து திருமாவே சொல்றாரு, நீங்க வந்து விஜய் ஏன் நீங்க காவல்துறை வந்து எதுவுமே இன்னும் பண்ணாம இருக்காங்க, இன்னும் எந்த எந்த நடவடிக்கையுமே இல்லையே, ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ ஏழு நாள் எட்டு நாள் ஆயிருச்சு, இன்றைய வரைக்கும் தவெக மீது நடவடிக்கைன்றது எதுவுமே எடுக்கல, இல்லை இந்த பிரச்சனையினுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத வெளிப்படுத்தி இந்த பிரச்சனைக்கான தீர்வு நோக்கி நகரல அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை நம்ம எல்லாமே விஜயை வந்து திமுக கார்னர் போட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த பிரச்சனையில வந்து தவெகவுக்கு எதிராக திமுக இருக்கு அப்படின்னு இல்லாம தாவேக்காவே வந்து டிஎம்கே வந்து டிஃபெண்ட் பண்ணுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இப்போ பரவலாக வந்து பலரும் எழுப்புறாங்க. ஸோ இதுக்கான முடிவுகள்லாம் நமக்கு வந்து இப்போ நீதிமன்றத்தில் நீதிபதி சொன்ன அந்த தீர்ப்போட நீதிபதியினுடைய கருத்துக்களோட முடிவு பெற போகிறது கிடையாது. சிறப்பு விசாரணை குழு என்ன உண்மைன்றதை வெளியே கொண்டு வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். அது மாதிரி வந்து சட்ட ரீதியாக இதற்கப்புறமா வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்னு சொல்கிறாங்க. இனிமேல் ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னா இந்தந்த விஷயங்கள் கட்டாயமாக இருக்கணும் அப்படிங்கிற அரசே ஒரு கட்டுப்பாடு வந்து விதிக்க இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தடுத்த காலங்களில் இது மாதிரியான சிக்கல் நிகழாமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.